சரி, இருந்த பொழுதும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
இப்படி எத்தனை எழுதி
இப்பொழுது வாசிப்பரும்பு மற்றும் உரை எறும்பு நேரத்தோடு செல்வோம் வாங்கோ.
இவாட நிகழ்ச்சி நல்ல வேளை நான் இன்றைக்கு மரக்கறியில எல்லாம் போட்டு ஒருமிக்க
ஆ குழாய் சாதம்
குலசாதம் செய்து போட்டேன் நான்.
ஆ, நல்லா இருக்கும். சரி, வாசிப்பரும்பு உரை எறும்பு
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பருப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நான் இன்றைக்கு தாயர் நாள் பற்றி வாசிக்கப் போகின்றேன். நிலா ஒரு உண்டியல் வைத்திருந்தாள். ஒரு நாள் அவள் தனது உண்டியலை உண்டியலை எடுத்து யாருக்கும் தெரியாமல் உடைத்தாள். அதற்குள் இருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு கடைக்கு போனாள். உண்டியல் உடைந்திருந்த உடைந்திருந்ததை பார்த்த நிலாவின் அம்மா சினமடைந்தார். நிலா வரும் வரை காத்திருந்தார். நிலா கையில் ஒரு அழகிய மலர் கொத்துடன் வந்தாள். அதை அம்மாவிடம் கொடுத்து இன்று தாயர் நாள் என கூறி அம்மாவை வாழ்த்தினாள். அம்மா நிலாவை அணைத்து முத்தமிட்டாள். இது உங்களுக்கு பிடிக்குமா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பன்பு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நான் இன்றைக்கு நேற்றைய மாதிரி என்னோட தமிழ் குப்பியில் நான் இன்றைக்கு வாசித்து காட்ட போவேன். ஓவியம், அழகான தோடுகள், பெரிய காவிருக்கை, ஔவையார் தமிழ் புற புலவர், நாங்கள் பூமாலை கட்டுவோம், எழுது பலகை, அவன் வீரன், கரும்பு இனிக்கும், அக்கா அஞ்சல் எழுது எழுதுகின்றார், ஆடிக்கூழ் காய்ச்சி குடிப்போம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் பழமொழியும் விடுகதையும் பற்றி வாசிக்க போறேன். நாட்டார் இலக்கியத்தின் ஒரு பகுதியாக திகழ்வனவே பழமொழியும் விடுக விடுகதைகளுமாகும்.
விடு கதைகளும்
நம் முன்னோர் தங்கள் பட்டறிவுகளை பழமொழிகளாக திரட்டி தந்திருக்கின்றனர்.
நம் முன்னோர் சிற்றறிவுகளை
ஆழமறியாமல் காலை விடாதே, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு போன்ற பல பொன்மொழிகளை பழமொழிகளாக தந்துள்ளனர்.
இப்பழமொழிகள் சிறந்த அறிவுகள அறிவுரைகளாக விளங்குவதுடன் வாழ்க்கைக்கு ஏற்ற நல்வழிகாட்டிகளாகவும் அமைந்திருக்கின்றன. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. நான் இன்றைக்கு சின்ன தம்பி புலவரை பற்றி வாசிக்க போகின்றேன்.
உரை எறும்பு பற்றி போவோம். நன்றி, வணக்கம்.
யாழ்ப்பாணம் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய உதயம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. நான் இன்றைக்கு இந்த விளையாட்டுகளை பற்றி சொல்ல போகின்றேன். இந்த விளையாட்டு நாங்கள் இருவராக சேர்ந்து விளையாடும் விளையாட்டாகும். நான் காட்டுறது இதுதான். இது பெட்டி பெட்டி தான். பின்னால் பாருங்க, நான் இதில் வந்து நாங்கள் வந்து இதில் இருந்து எந்த எந்த எங்கேயான வந்தாலும் நாங்கள் வெற்றி. அப்போ அதாவது இங்கே இருந்து இங்கே வந்தால் வெற்றி. இங்கே பாருங்க, நான் இங்கே இருந்து இங்கே இங்கே இருந்து இங்கே இருந்து இங்கே இருந்து இங்கே இங்காட வந்துட்டேன். அப்போ நான் நான் சேர்ந்த அந்த பச்சை வந்து வெற்றி.
இல்லை, அங்கே போகணும். ஒன்று அங்கே இருக்கு, என்னோட வெற்றியால் வைங்க.
இது சின்ன பிள்ளைகள் வாய்க்க வைக்கக்கூடாது. இது வந்து சின்ன சின்ன சாமான் இருந்ததால் வாய்க்குள்ளே போயிடும். இதோட கம்பெனி வந்து சிமார்ட் ஃபன். இது நாலு வயசுக்கு மேற்பட்ட ஒரு விளையாடலாம். இது தம்பியும் அப்பாவும் விளையாடுறவர். இது எனக்கும் இந்த விளையாட்டு பிடிக்கும். நானும் இது விளையாடுறேன். இதே மாதிரி வேறு நிறங்களில் இந்த சின்ன குட்டி குட்டி துண்டுகள் இருக்குது. இது உங்களுக்கு பிடிக்குமா? நன்றி, வணக்கம்.
நீங்க வெற்றியில் ஒரு சிவப்பு இருக்கு நடுவுல. ம்.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையாடல் நானூற்றி நாற்பத்தி ஆறு. நான் இன்றைக்கு இந்த ஜூஸை பற்றி சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கோ, இந்த ஜூஸ் வடிவா அந்த போட்டில் போத்தில்கள் இருக்குது. இங்கே பாருங்கோ, இது ஒன்றுகள் ஒன் இது மூன்று போத்தில் இருக்குது. இங்கே பாருங்கோ, இந்த ஒரு போத்தில் மூணு இதுவும் சேர்ந்து வரும். இது இது இதுல இத்தாலியன் நாட்டு இது போட்டு இருக்குது. இங்க பாருங்கோ, இங்க பாருங்கோ, இந்த குடிக்கிற இதுகள் அந்த இப்படி கலட்டிட்டு குடிக்கலாம். அந்த சின்ன இது இதுக்குள்ள இருக்குது. அதை நாங்கள் கலட்டி போட்டு தான் நாங்கள் குளி குடிக்கலாம். இங்க நீளத்துல செம்மஞ்சள் போட்டு இருக்குது. அப்ப செம்ம செம்மஞ்சள்ல நீளம் போட்டு இருக்குது. இங்க பாருங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ்.
<laughs>
நான் வெஸ்ட்ஃபீல்ட் ஸ்ட்ராட்ஃபோர்ட் போய் அங்க கிறிஸ்மஸ் ட்ரீ பார்த்து கொண்டு வந்த நான்.
ஆமாம் ஆமாம். ம் பாருங்க.
அங்க கிறிஸ்.
நன்றி, வணக்கம். ஒன்பது இருபத்தொன்பது ஒன்று இருபத்தாறு கெட்டிக்காரன். ம் வாங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு வருவாரா இருந்தா ஓகே. தட்டி கொடுத்தாங்கோ. நன்றி.
வாசிப்பெரும்பு உரியரும்பு தந்த மூவருக்கும் வாழ்த்துக்கள். ஆத்மீக நல்ல வடிவாக எல்லாம் சொல்லி கொண்டிருந்தார். அவர் அந்த ஒரு கதை ஒன்று சொன்னார், அதை உண்டியல் எடுத்து விடாச்சு. ஆனால் அம்மாவுக்கு தான் பூ கொத்து வண்டி கொடுத்ததுன்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
ம்.
மற்றது அமிர்தனும், ஆனால் அமிர்தனில் செட்டியான முன்னேற்றம் இருக்குன்னா நல்ல உச்சரிப்பு. இப்போ முந்தி ஆரம்பத்தில் அவற்றை உச்சரிப்புக்கும் இப்போ சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம்.
அப்ப செல்ல தமிழ்ல கதை பரிப்ப வேணா செய்ய சொல்றேன்.
ஓ இப்போ நல்ல நார்மல் இதுக்கு வந்துட்டார்.
ஆ ஆ.
சிறப்பாக இருந்தது. ஒரு எறும்பு நல்லா இருந்தது, அது நல்லா இருந்தது, நல்ல வடிவாக செய்திருந்தார். அத்மிகாம் அதே மாதிரி தான். அவர் அவர் அதை விட அவர் எப்பவும் கெட்டிக்காரர் தானே. அப்போ ரெண்டு பேருமே இப்போ போட்டி போட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான வாழ்த்துக்கள். அமிச பாப்போம், திங்கள்லேருந்து மாற்றம் பெறும் நினைக்கிறேன். அமிசுக்கு பார்ப்போம்.
கண்டால் வந்தால் வந்தால் சொல்லுவேன், இல்லாவிட்டால் அதே தொடரட்டும்.
ஆமா, சிறப்பான வாழ்த்து.
நன்றி, வணக்கம். இல்ல ஆனா அந்த அந்த மூளைக்கு பாராட்டணும் என்ன?
வணக்கம்.
உம்.
பழச போட்டுட்டு டே டியரை போட்டவருக்கு அதுல புடிபட போறமேன்னு தெரியாம போச்சு தம்பிக்கு. சரி, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
வணக்கம் ஆணி.
ஆ, நன்றி, வணக்கம். வாங்கோ.
வணக்கம் ஆணி, இருவருக்கும் வாழ்த்துக்கள். அந்த நல்ல கதை சொல்லி இருந்தா வா- வாழ்த்துக்கள். மற்ற ஜெயமலர் சொன்ன மாதிரி நல்ல எழுத்துக்கள் எல்லாம் சொற்கள் எல்லாம் மறுத்துருக்கு சொல்லி கொண்டு வர்றார். அமுதனாருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம்.
நான் பத்மினி கமலாந்தன். இரு குட்டீஸுக்கும் வாழ்த்துக்கள். ஆஹ் இப்ப அவட அம்மாட ஆம், எல்லா ஒத்துழைப்பு தான் அவர்களை இப்ப கூட ஊக்குவிச்சு இந்த நிலைக்கு கூட்டி கொண்டு வந்தது என்று நான் கூறிக்கொண்டு ஆஹ் விடைபெறுகிறேன். மற்றவர்களுக்கு வழிவிட்டு நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் ராஜினி, வாழ்த்துக்கள். ப- வாசிப்பன் வந்தவர்களுக்கும் அத்மியாவுக்கும் வாழ்த்துக்கள். அமிதன் வந்து பல்ல கடிச்சு கொண்டுதான் அவர் அப்படி இந்த கதைகள் முழுக்க கதைக்கிறது சொல்றது எல்லாம். இப்ப பார்த்தா உண்மையிலேயே அவர் சொன்ன மாதிரி நல்ல முன்னேற்றமும் நல்ல சிறப்பாக இருந்தது. மூவருக்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம் அக்கா, வணக்கம் எல்லோருக்கும்.
வாங்கோ.
ஜெனுவ வாசிப்பெருமை செய்தவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆஹ் என்ன இதென்ற விட உண்மையில நான் இப்ப சொல்ல சொல்ல மாமா தான் நினைச்சது. அவன் வாசிக்க மாட்டான், அவன் எழுத மாட்டான், இப்ப இல்ல வாசிப்படு சொல்லி கொண்டு வந்தான். அது நீங்கள் தான் வாசிக்க எழுத மாட்டீர்கள், முதல் அமிர்தனை தொடக்குங்கோ, அவன் எல்லாரையும் விட வடிவ வாசிப்பேன் மாமா தான் உண்மையில ஊக்கம் தந்தது. அந்த ஊக்கத்தால இப்ப அவன் வளதாமல் உண்டு எல்லாரும் கேட்கிறோம் என்ன ஆஹ் குரோன் செக்ஷன்லயே வளதாமல் ஒன்று எழுதுறானோ எக்ஸாம் உண்டு.
ம் ம்.
உண்மையில இது ஒரு சந்தர்ப்பம் இல்லாட்டி வாணியக்கா கடைசி வரைக்கும் நான் சொல்லி கொடுத்திருப்பேன். ஆனால் இவ்வளவு வேகமா இவ்வளவு கெட்டித்தனமா செய்திருக்க மாட்டாங்க.
அப்ப ஆமா. ம்.
ம்.
அதான் இப்ப இந்த வாசிப்பெரும் புத்தகத்துல உண்மையில நான் யோசித்து நான் ஆஹ் அவரோட படிக்கிறார்கள் வயது கூடினவெல்லாம் படிக்கணும்.
எழுதுற வேகம் இருந்திருக்கு.
எந்த பிள்ளைக்கு தொண்ணூற்றி எட்டு மார்க்ஸ் உண்மையில அது பாமுகத்துக்கு தான் சேரும். எல்லாரையும் விட கூட மார்க்ஸ் எடுத்திருக்கிறான் அவன் வகுப்புல.
ம், ம்.
நான் அது அந்த தேர்வு அந்த இதுல முன்னோடி எக்ஸாம் தான் இருந்தாலும் நான் சொன்னது வரைக்கும் ஒரு தொண்ணூறுக்கு மேல எடுத்தால் காண வேண்டாம்.
ம்.
இவ்வளவு நாள் மினைக்கிறபடியா இது வந்தால் காண வேண்டாம். அவன் தொண்ணூற்றி எட்டு மார்க். அது ரெண்டு கவலை நப்புல.
கெட்டிக்காரன். ம்.
ஆஹ் அந்த பெருமை வந்து உண்மையில அது மாமாவுக்கு தான் சேரும். இல்லாட்டி மாமா அந்த ஊக்கம் தந்திருக்காட்டி நான் தொடங்கி இருக்க மாட்டேன். அவன் கொஞ்ச நாள் செல்லட்டு வந்து விட்டிருப்பேன். இன்றைக்கு இந்த புத்தகம் எல்லாம் உண்மையில அந்த ஒவ்வொரு நாளும் வாசி பெருமை செய்திருக்கிறான் எழுத்துக்கள்ல சொல்லி சொல்லி.
ம், ம்.
இல்லாட்டி அப்படி ஒரு சந்தர்ப்பம் இல்லையே என்ன, அதை பயன்படுத்த வேணும்.
அது சரி. ஆமா. ம்.
அதைத்தான் மற்ற பிள்ளைகளும் அதை பயன்படுத்தி இதண்ட வேணும். நன்றி வாணியக்கா. மிக்க மாமாவுக்கு தான் முதல் நன்றி சொல்லணும். மற்றது தினமும் அதை கேட்டு உண்மையில வந்து கேட்பேன் வாணியக்கா, என்ன சொன்னது, தன்னை என்ன சொன்னவ, தன்னை வாழ்த்தோணும் அவருக்கு விருப்பம்.
அந்த ஆர்வம் இருக்கு. ஆ, ஆ.
ஓ தன் ஒவ்வொரு இதுக்கும் சொல்லுவேன். தனக்கு இப்ப அஞ்சூறு வர போதாமன்னு ஒன்று இருக்கிறார் உடியரும்புல, ஆஹ் இருநூறு வர போதாம் வாசி பெரும்பண்டு.
ம். <chuckles>
அப்ப இலக்கங்களும் அவைக்கு தெரிய வருது இல்லை. இப்ப ஒரு விஷயம் இல்லை, இப்ப இலக்கங்கள் ஒன்று தெரிய வருது, சொல்ல தெரிய வருது, அதை பார்த்து எழுத அவைக்கு எழுத தெரிய வருது.
ஓ.
ம்.
அப்ப இதால எத்தனை விஷயங்களை அவை அறிஞ்சு கொள்ளினோம்.
அறியணும். ஆமா. ம்.
அதான் அதான் ஆஹ் மிக்க நன்றி வாணியக்கா. மற்ற ஜெயமரண்டின்ற நான் நேர்ச்சிக்கு இணைய மாட்டேன், ஒரு அப்பாயின்மெண்ட் உண்டு, இனி இறங்க போறேன். ஆஹ் வாழ்த்துக்கள், நன்றி, விடைபெற்றுக் கொள்கிறேன்.
நன்றி.
சிறப்பு. நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம் வாணியக்கா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.
ஆனா அவருக்கும் அந்த ஊக்கம் இருக்குது. ஊக்கம் இல்லாட்டி சரி, இப்ப எத்தனையோ பெற்றோர் எல்லாம் தண்டுட்டு இடையில விட்டுட்டு போயிட்டு தானே. ஆனா பிள்ளைன்ற ஊக்கம் தான் அவளுக்கு வருது.
அவருக்கு அந்த ஆர்வம் இருக்கு இருந்தா தான் அது தொடரும்.
பிள்ளைக்கு அந்த ஊக்கம். ம்.
இல்லாட்டா கஷ்டம். ஆ, ஆ.
அதான் அதால அவருக்கும் அந்த ஊக்கம் இருக்கு. சில பேர் ரெண்டு அம்மா சொன்னா யார் சொன்னாலும் மாட்டேன்னு சொல்லி போற பிள்ளைகளும் இருக்குத்தானே.
ம். <coughs> ம்.
அவற்ற ஊக்கம் தான் அது சரியா அது வருது.
ஆ. நன்றி.
எங்களை ஏழாம் ஆண்டு படிக்கிற பிள்ளைக்கே நம்பர் எழுத பெ- பெரிய நம்பர் எழுத வாசிக்க மாட்டோம். தங்களோட மொழியெல்லாம் வாசிக்கணும்.
ஆ.
ஆனா இவர் நல்ல வடிவா நானூற்றி வடிவா உச்சரிச்சு நல்லபடியா சொல்றாரு.
சரியா. ம், ம்.
அப்படியே அது சின்னதுல இருந்து வாரதுதான்.
சிறப்பு. அ நன்றி. மிக்க நன்றி. வணக்கம். இப்பொழுது உங்கள் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஓடியவர்கள்லாம் ஓடி வாங்கோ. நன்றி, வணக்கம்.